எண்ணூர் கடல் பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றும் பணி நாளை நிறைவடையும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அங்கு நடைபெற்று வரும் கழிவுகளை அகற்றும் பணி தொடர்பாக அங்கிருந்து நமது செய்தியாளர் விக்னேஷ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
எண்ணூர் கடல் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றும் பணியானது தொடர்ந்து 11வது நாளாக நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் 28ஆம் தேதி எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தில் 2 கப்பல்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் கப்பலில் இருந்த எரிபொருள்கள் கடலில் கலந்து கடல்வாழ் உயிரினங்களான மீன்கள் மற்றும் கடல் ஆமைகள் உள்ளிட்டவைகள் செத்து மிதங்க தொடங்கின. இதனை அடுத்து உடனடி நடவடிக்கையாக இந்த கடல் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எண்ணூர் கடற்பகுதியில் அதிக அளவில் இந்த கழிவுகளானது தேங்க தொடங்கின. இந்த அகற்றும் பணிகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அகற்றும் பணியில் ஊரக வளர்ச்சி படை, மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் கடலோர காவல் படை மட்டுமல்லாது ஏராளமான தன்னார்வலர்களும் தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாது இவர்களுக்கு உதவியாக இந்த பகுதியைச் சேர்ந்த மீனவ மக்கள் படகு மூலமாக இந்த கச்சா எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த கச்சா எண்ணெய் கழிவுகள் இந்த கடல் பகுதியில் மிதந்திருப்பதால் மீன்கள் செத்து மிதப்பதாகவும் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இப்பகுதி மீனவர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் தங்களுக்கு தேவையான இடைக்கால நிவாரண நிதியை வழங்க உடனடியாக மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இப்பகுதி மீனவர்களுக்கு அடிக்கடி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் உடனடியாக இந்த கப்பல் விபத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது கப்பல் துறை சார்பில் இந்த 2 கப்பல்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டஈடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பணியானது தொடர்ந்து 90% அளவில் இப்பகுதியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, கழிவுகள் அகற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பணியானது நாளை நிறைவடையும் என இங்கு இருக்கக்கூடிய கப்பல் துறை அதிகாரிகள் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் விக்னேஷ், News7 Tamil, Chennai.